ஒரு பிலிப்பைனி பெண், வீட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண், அதுபோல் ஒரு கஃபில் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலாளி வந்தார். எங்கள் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு புத்தகம் வேண்டும், சும்மா தானே இருக்கிற, அவளுக்கு படிப்பதற்காக நான் கொடுக்கின்றேன் என்றார். நான் பிலிப்பைனி மொழியில் உள்ள 2 நூல்களை கொடுத்தேன். அவர் வாங்கிவிட்டு சென்று மறுநாள் ஒரு 10 நாள் இருக்கும், மீண்டும் வந்து சொன்னார், ஒயின் ஹிந்தி, நாங்கள் நிறைய பேர் வேலை பார்க்க, அந்த ஹிந்தி பையன் எங்கே அப்படின்னார். நான் வேகமாக வந்தேன். அந்த புத்தகம் என்ன புத்தகம் கொடுத்தேன்றார். என்னென்னு அந்த அம்மா அந்த புத்தகம் படித்ததிலிருந்து அவங்க கேட்கிறது. அந்த அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ஹத்தாமா என்று சொல்லக்கூடிய வீட்டு வேலைக்காரிகளுக்கு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் விடுமுறை. இந்த அம்மா வந்து 6 மாதம் தான் ஆச்சு, அடுத்த வாரமே நான் ஊருக்கு போகணும்னு சொல்கிறாங்க. என்ன என்று கேட்டேன். என்னுடைய ஊரில் உள்ள மக்களுக்கெல்லாம் இந்த புத்தகத்தை நான் கொண்டு போய் கொடுக்க வேண்டும், எனக்கு லீவ் அடித்து தாருங்கள் என்று கேட்டார். உடனே இவர் சொன்னார், இந்த புத்தகத்திலே ஒரு 200 பிரதிகள் வேண்டும் என்று சொல்லி அந்த 200 பிரதிகளை நாங்கள் அடுக்கி கொண்டு அந்த வீட்டிற்கு, அந்த முதலாளியுடைய வீட்டிற்கு அனுப்பிவிடுகிறோம். அவர் இந்த நோக்கத்திற்காக லீவ் அடித்து கொடுக்குறார். 2 வருஷத்துல உள்ளது 6 மாதத்தில் லீவ் அடித்து கொடுக்குறாரு. அப்புறம் அவர் என்ன செய்தார், அந்த அம்மா வந்து லக்கேஜ் இருக்குல்ல, ஏர்போர்ட்டில் விமானத்தில் 40 கிலோ தான் அலோவ் பண்ணுவாங்க. அந்த அம்மா வந்து வீட்டு வேலைக்காரி தானே, அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, கடைகளுக்கு முதலாளியோட போகும்போது இந்த பொம்மை வாங்கிக்கலாம் பிள்ளைக்கு, சின்ன பிள்ளைக்கு இந்த கவுன் வாங்கினா அது நல்லாயிருக்கும், இது ஆஃபரில் போட்டிருக்கான்னு சொல்லி நிறைய வாங்கி வச்சுருக்காங்க இல்லையா, அது எல்லாவற்றையும் அந்த வீட்டுக்கார்ட்ட கொடுத்து இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிறீங்க, எனக்கு 40 கிலோ புத்தகத்தை மட்டும் கட்டி கொடுங்கன்னாங்க. ஒரு பிலிப்பேனி வீட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண். இந்த முதலாளி அசந்து போகிறான். வாசிப்பில் இவ்வளவு தேடல் இருக்கிறதா? 40 கிலோவும் புத்தகம் மட்டும்தான் கொண்டு போவாயா? ஆம், உனக்கான உடைகள் அது கூட வேண்டாம், எனக்கு புத்தகங்கள் தான் வேண்டும் என்று. உடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டு 40 கிலோ புத்தகங்களை அடித்து ஏர்போர்ட்டுக்கு போய் அந்த விமான நிலையத்திற்கு சென்று அந்த பெண்ணிடம் சொல்லி, உனக்கு ஒரு அன்பளிப்பு நான் தர இருக்கின்றேன், உன்னை பார்த்து நான் வெட்கப்படுகிறேன், எனக்கு புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இல்லை, இனிமேல் நான் புத்தகம் படிப்பேன். 40 கிலோ புத்தகம் நீ வாங்கினாய், இப்பொழுது நீ ஆசையாய் சேகரித்து வைத்திருந்தாய் அல்லவா, அந்த கரடி பொம்மை, அந்த விளையாட்டு சாமான்கள், அது எல்லாவற்றையும் நான் கார்கோவில் அனுப்பிவிட்டேன் என்று சொல்லபோது அந்த பெண் சொன்னால், நீ திருந்தவே மாட்டே, அதையும் புத்தகமாக அனுப்பி தொலைத்திருக்க கூடாதா என்று கேட்டார்.